தங்க பிள்ளையே, இதோ இந்த வரம் தரும் வாராகி தாய் உன்னை தேடி கிளம்பி விட்டேன். பொய்யான விஷயங்களை சொல்லி புரளி பேசுபவர்களுக்கும் பொய்யான நபர்களுக்கும் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் இந்த தாய் தண்டனை கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு நாட்களும் நீ வடித்த கண்ணீருக்கு நியாயம் வழங்க இந்த வரம் தரும் வாராகி தாய் வையாவூரில் இருந்து கிளம்பி விட்டேன். ஒவ்வொரு நேரமும் நீ மனதளவிலும் நொந்து போய் தவித்து தனிமையில் அழுது கொண்டிருக்கிறாய். இதற்கெல்லாம் யார் காரணமோ அவர்களுக்குண்டான தண்டனை இன்னும் ஏழு நாட்களில் கிடைக்கப் போகிறது. ஆனால் என் மீது நீ ஒரே ஒரு நம்பிக்கை கொண்டு பச்சை துணியில் முடி போட்டு கொண்டு இந்த தாயை தேடி வையாவூருக்கு வந்து கட்டிவிட்டு செல். எண்ணி ஏழு நாட்களில் எவரெல்லாம் உனக்கு துரோகம் செய்தார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு இந்த தாய் தண்டனை கொடுப்பேன். தைரியமாக இரு.
நான் அம்மனை தேடி வந்தேன்.
சரி. சரி.
மூணே நாளில் எனக்கு அந்த பிரச்சனை வந்து சரி பண்ணி கொடுத்தாங்கம்மா.
சரி, நன்றி சொல்லிடுங்க ஐயா
அதனால் வந்து.
என் பேர் செல்லப்பாண்டிங்கம்மா.
எங்கிருந்து வரீங்க?
நான் சென்னையிலேருந்து வரோம்.
அம்பாள் கிட்ட எத்தனை நாள்ல வேண்டி நடத்தி கொடுத்தாங்க?
ஆம், ஆ, பன்னெண்டு நாள் வேண்டுதல் தான் வச்சுட்டு போனோம்.
சரி.
அஹ், ஒரு பிஸ்னஸுக்காக தான் வச்சுட்டு போனேன்.
சரி.
ரெண்டாவது நாளே எனக்கு அதை நடத்தி கொடுத்தாங்க.
நடத்தி கொடுத்துட்டாங்களா?
நடத்தி கொடுத்தாங்க.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க. உங்க பேர் ஐயா?
அல்லிராஜ்.
எங்கிருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரேன்.
அம்பாளுடைய நாணயம் வாங்கி என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
அவங்க எனக்கு பெரிய வேலை கிடச்சிது.
பெரிய வேலை வாங்கி கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க.
சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
நான் அம்பாளுக்கு நன்றி.
கொடுத்தாங்க, எத்தனை நாள்ல செஞ்சு கொடுத்தாங்க?
அம்மாக்காக நான் அம்மா கிட்ட வந்து என் பொண்ணுக்காக நல்ல வரனா கேட்டேன்.
ஆ
அம்மா வந்து அமாவாசையில கலந்துக்கிட்ட மறுநாளே எனக்கு அந்த விஷயத்த நடத்தி கொடுத்தாங்க.
நல்ல வரன் அமைச்சு கொடுத்துட்டாங்களா சரி கண் கலங்காதீங்க ஆ
ஆமா. நாளைக்கு நாளைக்கு அம் பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க.
வரேன்னு சொல்லியிருக்காங்களா அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க
ஆ. ரொம்ப நன்றிம்மா.
விஜயலட்சுமி.
எங்க இருந்து வரீங்க?
நான் தரமணியிலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுனீங்க?
எனக்கு ஒரு கடன் பிரச்சனை இருந்தது.
அ- ம் ம்
அது இங்கே வந்து அமாவாசை அன்னைக்கு யாகத்தில் கலந்து வேண்டிட்டு போனேன்.
ஆ, எ-
பதினோராவது நாளே அம்மா அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்ருக்காங்க.
முடிச்சு கொடுத்துட்டாங்களா? சந்தோஷமா நன்றி சொல்லுங்க.
நன்றி அம்மா.
தங்க பிள்ளைகளுக்கு அதிசயம் நிகழுது. அதுவும் ஒரு மணி நேரத்துல கூட அதிசயம் நிகழுது. ஆனா வரக்கூடிய தங்க பிள்ளைகள் பச்சை துணியை உருவா காயினை முடி போட்டு கொண்டு வாங்க. அதே போல பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கோவில் டைமிங் வந்து காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் ஆறு டு எட்டு. நம்மளுடைய கோவிலுடைய இருப்பிடம் எங்க இருக்கு தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம் படாலம் கூடுரோடு வையாவூர்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு மேலும் எதனா ஒரு டீட்டெயில் வேணும் அப்படின்னா தாராளமா வாட்ஸ்அப்ல இந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு லொகேஷனும் வரும். ஆனா நம்பிக்கையோட வரணும், பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா பன்னெண்டு நாட்கள் இல்ல, ஒரு மணி நேரத்துல கூட வெற்றி கிடைக்குது. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப.